சென்னை விமான நிலையத்தில் நிறுத்தியிருந்த ஆம்புலன்ஸை கடத்தி சென்ற ஆட்டோ டிரைவரை மேல்மருவத்தூர் அருகே ஆம்புலன்ஸுடன் மடக்கி பிடித்த போலீசார். மூன்றாவது மனைவியிடம் ஏற்பட்ட தகராறு மனைவி கோபித்து சென்றதால் மனைவியை பார்க்க ஆம்புலன்ஸை திருடியதாக ஆட்டோ ஓட்டுநரின் பகீர் வாக்குமூலம். மனைவியை சமாதானம் செய்ய ஆட்டோவில் சென்றபோது பெட்ரோல் காலியானதால் ஆம்புலன்ஸ் திருடி சென்ற ஆட்டோ ஓட்டுநர். சென்னை சர்வதேச முனையம் அண்ணா பன்னாட்டு விமான நிலையம் புறப்பாடு பகுதி அருகே நுழைவாயில் முன் அவசர தேவைக்காக பிரபல தனியார் மருத்துவமனையில் ஆம்புலன்ஸ் வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இன்று அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் நிறுத்தியிருந்த ஆம்புலன்ஸை வாகன டிரைவர் கணேசன் என்பவர் கழிவறைக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்து பார்த்தபொழுது திடீரென வாகனம் மாயமானது. இதை கண்ட டிரைவர் கணேசன் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே விமான நிலையம் வளாகம் முழுவதும் தேடி பார்த்தார். எங்கும் கிடைக்காததால் சென்னை விமான நிலைய காவல் நிலையத்தில் புகார் செய்தார். சென்னை விமான நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார். மேலும் விமான நிலையத்தில் உள்ள பாதுகாப்பு கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தபோது வாலிபர் ஒருவர் ஆம்புலன்ஸ் வாகனத்தில் ஏறி ஆம்புலன்ஸ் வாகனத்தை ஓட்டி செல்வது தெரியவந்தது. மேலும் ஆம்புலன்ஸ் வாகனத்தில் ஜிபிஎஸ் கருவி இருந்ததால் அதை கண்காணித்த போது செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அருகே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் ஆம்புலன்ஸ் வாகனம் செல்வதை கண்டுபிடித்தனர். உடனே மேல்மருவத்தூர் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே போலீசார் மேல்மருவத்தூர் அடுத்து உள்ள தொழுப்பேடு சுங்கசாவடியில் வைத்து ஆம்புலன்ஸ் வாகனத்தை சுற்றி வளைத்து போலீசார் மடக்கி பிடித்தனர். இது பற்றி விமான நிலைய போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். உடனடியாக சென்னை விமான நிலைய போலீசார் விரைந்து சென்று ஆம்புலன்ஸ் வாகனத்தை கைப்பற்றி கடத்தி சென்றவரிடம் விசாரணை நடத்தினார். விசாரணையில் சென்னையை அடுத்து செம்மஞ்சேரி பகுதியை சேர்ந்த மாதவன், இவர் பத்து வருடங்களுக்கு மேலாக ஆட்டோ டிரைவராகவும் அது மட்டுமின்றி லாரி ஓட்டுவதில் கில்லாடி என தெரிய வந்தது. இவருக்கு இரண்டு திருமணம் ஆன நிலையில் இரு மனைவிகளும் கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்து சென்றுள்ளனர். அதன்பின் மூன்றாவதாக ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளாமல் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தனர். நேற்று மாதவன் கஞ்சா போதையில் இருந்தபோது இருவருக்கும் சண்டை ஏற்பட்டதால் மனைவி வீட்டிலிருந்து சென்றுள்ளார். அந்த பெண் திருவண்ணாமலை பகுதியில் சேர் சேர்ந்ததால் ஆட்டோ மூலமாக திருவண்ணாமலைக்கு சென்று மனைவி சமாதானம் செய்து அழைத்து வருவதற்காக சென்று கொண்டிருக்கும் பொழுது விமான நிலையம் எதிரே ஆட்டோ பெட்ரோல் இல்லாமல் ஆட்டோ நின்றது. உடனே என்ன செய்வதென்று தெரியாமல் விமான நிலையத்திற்குள் சென்று நிறுத்தி வைத்திருந்த ஆம்புலன்ஸிடம் சென்று பார்த்தபோது சாவி இருந்தது. உடனே லாரியை ஓட்ட தெரிந்ததால் ஆம்புலன்ஸ் வாகனத்தை கடத்தி சென்றதாகவும் கூறினார். மேலும் மாதவனிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விமான நிலையத்திலிருந்து ஆம்புலன்ஸ் வாகனம் கடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.